ஜென்டில்மேன் படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து கவுண்டமணிக்கு அடிக்கடி கனவு வரும். அந்த ஒரு கனவுல வந்து செந்தில் வந்து அவருடைய நண்பர்களோட கூட்டத்தில் வருவார். அப்போ அவரோட ஹேர் ஸ்டைல் வந்து மறக்கவே முடியாத ஹேர் ஸ்டைலாக இருக்கும். அதன் பிறகு நம்ம பள்ளி காலத்துலேயுமே நம்ம பார்த்துருப்போம், சார் பசங்கள்லாம் எப்படி ஹேர் ஸ்டைல் வச்சுட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆசிரியர்களுக்கு வந்து அந்த தலையில் முடி அதிகமாக இருந்துச்சுன்னா அதை பிடிச்சி அடிச்சுக்கிட்டுலாம் அடியோடின்னு அடிப்பாங்க ஆசிரியர்கள். இப்போது வரக்கூடிய அந்த மாணவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா புள்ளிங்கோ கட்டிங்னு அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. இதே ராமநாதபுரத்தை சேர்ந்த அந்த முடி திருத்துவோர் நலச்சங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இனிமேல் இந்த மாதிரி மாணவர்களுக்கு இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. இந்த செய்தியை எப்படி சார் பார்க்குறீங்க?
அந்த முடித்திருத்துவோர் தொழிலாளர் நலச்சங்கத்திற்கு நம்முடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். வீடு திருத்தலைன்னா பள்ளி திருத்துவோம் அப்படிம்பாங்க, ஆசிரியர் திருத்துவாங்க. ஆசிரியர் சொல்லியும் அவன் திருந்தலைன்னா இந்த சமுதாயம் திருத்தும் அப்படிம்பாங்க. கடைசியில் இப்போ அப்படி தான் ஆயிருக்கு. வீட்டில் அப்பா அம்மா சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், வாத்தியாருக்கு அங்கே மரியாதையே இல்லை அப்படிங்கிறான். அது அந்த திராவிட மாடல் ஆட்சியில் வந்த பிறகு எப்படி இருக்குன்னு அவன் பார்க்குறான். இப்போ வந்து சமுதாயம் இப்போ களத்தில் குதிச்சிருக்கு. இந்த தொடர்ந்து நம்ம இந்த மாணவர்களிடையே நடக்கக்கூடிய இந்த சமூக ஒழுக்க சீர்கேடை பார்க்குறோம். நேற்று அது நடந்திருக்கு, இன்றைக்கி எல்லா பேப்பர்லேயும் வந்திருக்கு. என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு 400 பஸ்ஸுகளுக்கு மேலே வந்து படி வந்து மறைச்சி ஃபுல்லாக அதை க்ளோஸ் பண்ணக்கூடிய வகையில் மாற்றிருக்காங்க. ஏன்னா பல முறை சொல்லி ஃபுட்போர்டில் இது பண்ணுறத சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான். இப்போ அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு, இதனால என்னென்ன சிக்கல் வரப்போகுதுன்னு அது ப்ராக்டிக்கலாக வந்த பிறகு தெரிய போகுது. அவசரமாக ஒருத்தனால அந்த படி ஏற முடியுதா பஸ்ஸில் அப்படிங்களாம் போக போக வரப்போ தெரியும். இந்த மாணவர்களுக்கு பயந்து சொல்லி கேட்க மாட்டேங்கிறான், கண்டக்டர் சொல்லி கேட்க மாட்டேங்கிறான், பேசஞ்சர்ஸ் வயசானவங்க அங்கே வரவங்க சொல்லி கேட்க மாட்டேங்கிறான். அப்படிங்கிறதுனால இப்போ அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குன்னா, எல்லா பேருந்துலேயும் வந்து அதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணக்கூடிய ஷீட்டு போட்டு எல்லாம் இப்போ ரீஒர்க் பண்ணியிருக்காங்க பஸ்ஸுக்கு. இதுவே வந்து ஒரு அவலமான செய்தி. ஏன்னா டிராஃபிக் போலீஸ் சொல்லி கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னா இவனை யாருமே சொல்லி இவன் திருந்தக்கூடிய நிலைமையில இல்லை அப்படிங்கிறது தான் இதை காட்டுகிறது. அதாவது ஒரு வேலையை செஞ்சால் அதன் மூலம் நமக்கு வருமானம் கிடைக்கும். இப்போ அவங்கள பொறுத்தளவு வந்து ஒரு கஸ்டமர், அவன் என்ன கேட்குறானோ அதை செஞ்சு கொடுக்கறது தான் அவங்களுடைய வேலை. ஆனால் அவன் இது மாதிரி புள்ளிங்கோ கட்டிங்கு, பாக்ஸ் கட்டிங்கு, அப்புறம் அந்த கோடு போடுறது, அது மாதிரிலாம் அவன் கேட்டான்னா நம்ம செஞ்சு கொடுக்கக்கூடாது, நீ வேறு இடத்த பார்த்துக்கப்பா, இங்கே நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு ஒவ்வொரு இந்த சலூன்லையும் இதை சொல்லணும் அப்படின்னு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இது மற்ற மாவட்டங்களையும் இதை பின்பற்றினா நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசிரியர்களும் பெற்றோர்களுமே நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் செய்தி.
எவ்வளவோ செய்திகள் இருக்கும் பொழுது இந்த செய்தியை ஏன் எடுத்து இப்போ விவாதிக்கிறீங்க அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்னால் நம்ம பார்த்துருக்கோம், பெரிய அளவு நியூஸில் ட்ரெண்டிங் ஆனது வந்து ஒரு சலூன் கடையில் போகும் பொழுது நான் காசு கொடுக்குறேன், எனக்கு ஏன் முடி வெட்ட மாட்டேங்கிறேன்னு சொல்லி அது ஒரு ஜாதி பிரச்சனையாக போனது. ஸோ சலூன் கடையிலையும் ஜாதி இருக்குது அப்படிங்கிறத பெரிய அளவு ட்ரெண்ட் பண்ணாங்க. அதற்கு புரட்சியாக பலர் கருத்து சொல்கிறது இந்த விஷயம்லாம் வந்து இதை ட்ரெண்டிங் செய்யக்கூடிய அந்த செய்தி சேனல்கள் இப்பொழுது சமூக அக்கறையோடு அந்த முடி திருத்துவோர் தொழிலாளர் நலச்சங்கம் செய்திருக்கிறத பாராட்டணுமா வேண்டாமா அப்படிங்கிறது. சரி, இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை செய்யாது, ஸ்ரீ டிவிக்கு அந்த அக்கறை, சமூக அக்கறை உண்டு அப்படிங்கிறதுக்காக நாம் அவர்களை பாராட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த செய்தி எடுத்திருக்கிறோம். நீங்கள் சொன்னது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில் ஃபேஷன் மாறும். ஒரு நேரத்தில் இப்பி வச்சுருந்தது, அப்புறம் கமலஹாசன்லாம் பார்த்து ஃபங்க் வச்சுக்கிட்டதுங்கிறது ஒரு ஸ்டைலே இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சத்யான்னு ஒரு படம் வந்ததுலேருந்து எல்லாரும் அந்த விவியன் ரிச்சர்ட்ஸ் மாதிரி ஒரு தாடி வச்சுக்கிறது, இதெல்லாம் ஒவ்வொரு பட் அதனால பெரிய சமூக ஒழுக்கத்துக்கு எந்த பிரச்சனையும் ஏற்பட்டதில்லை. ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஷனுங்கிற பேரில் இவங்க வச்சுக்கிட்டு, அதாவது இவங்கள வந்து ஒரு பிராண்டு பண்ணாங்க, இவன் வந்து திருந்தாத ஜென்மம், இவன் அயோக்கிய பையன், இவனை பார்த்தாலே கஞ்சா குடிக்க மாதிரி இருக்கான், இந்த கட்டிங்கை பார்த்தாலே அவன் நல்லா படிக்கக்கூடியவனாக கூட இருக்கலாம், ஆனால் இந்த ஹேர் ஸ்டைலில் இருந்தால் இவன் இப்படித்தான் இருப்பான் அப்படிங்கிற ஒரு முத்திரை குத்தக்கூடிய அளவிற்கு அவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது. இது என்னுடைய தனிப்பட்ட உரிமை தானே, நான் எப்படி வேணாலும் முடி வச்சுக்கலாமே அப்படிங்கிறது இல்லை. ஸ்கூலுக்கு போனால் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒழுக்கம் இருக்கிறது. அதன்படி அந்த ஒழுக்கம் ஆசிரியர்கள் சொல்லி அவன் திருந்த மாட்டேங்கிறான், செய்யக்கூடிய நாங்கள் அதுக்கு இருக்கிறோம், உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த முடி திருத்துவர்கள் இந்த முடியை எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுதல்கள். இந்த சாதி பிரச்சனையை காட்டி ட்ரெண்ட் பண்ண இந்த ஊடகங்கள், இந்த சமூக அக்கறையோடு நடந்து கொண்ட இந்த முடி திருத்துவோரை நாம் பாராட்ட வேண்டும். இது பெரிய அளவு பேசு பொருளாக ஆக வேண்டும். இது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இதை பின்பற்றினா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த ஸ்டைல் இப்போ சொல்றதுங்கிறது போயிடும்,
புள்ளிங்கோ ஸ்டைல் போயிடுங்கிறீங்க.
புள்ளிங்கோ ஸ்டைல் போயிடும். இப்பொழுது இந்த ஒரு சமூக ஒழுங்கீனம் வரும் பொழுது அது சம்பந்தப்பட்ட ஒரு துறை, அதாவது அந்த பிஸ்னஸில் இருக்கக்கூடியவங்க இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இதே போல தான் சொல்கிறோம், பல பயங்கரவாதிகள் இருக்கிறாங்க, ஒன்று நோன் டெக்காய்ட்டி இருக்கிறான், திருடன் இருக்கான். இவர்களுக்கெல்லாம் அட்வொகேட்டு அவங்களாக ஜாமீனுக்கு வர்றது, ஏன்னா அவங்க சொல்லுவாங்க இது எங்களுக்கு தொழில் தானே அப்படின்னு. ஆனால் இவன் தெரிஞ்சே இதை செய்யக்கூடியவன், தொடர்ச்சியாக அதை கடத்தல் செய்யக்கூடியவன், போதைப் பொருளில் அதையே பிஸ்னஸாக செய்யக்கூடியவன், இவனுக்கெல்லாம் நாங்கள் ஆஜராக மாட்டோம். இவன் குண்டு வைக்கக்கூடியவன், இவனுக்கு நாங்கள் ஆஜராக மாட்டோம். இவன் கொலை செய்யக்கூடிய, இவன் கொலை செய்கிறதே ஒரு தொழிலாக வச்சிருக்கிறான், இவனுக்கு நாங்கள் ஆஜராக மாட்டோம்னு வழக்கறிஞர்களும் இதே போல் முடிவு பண்ணால், இது மாதிரி ஒவ்வொரு துறை சார்ந்தும் சமூக அக்கறையோடு செயல்பட்டால் இந்த நாடு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்கும் பொழுது மீண்டும் இவர்களை வந்து பாராட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான் நமக்கு தோணுது.